விருத்தாச்சலம் விருத்தகிரீஸ்வரர் கோவில் மாசி மகப்பெருவிழாவை முன்னிட்டு ஆழத்து விநாயகர் கோவில் கொடியேற்றத்துடன் தொடங்கியது. கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலத்தில் பிரசித்தி பெற்ற விருத்தகிரீஸ்வரர் கோயில் அமைந்துள்ளது. இந்த கோவிலில் வருடந்தோறும் மாசி மக திருவிழா நடைபெறுவது வழக்கம். அந்த வகையில் இந்த ஆண்டிற்கான திருவிழா கடந்த ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதி கிராம தேவதைகளான ஐயனார் காப்பு, இருபத்தி மூன்றாம் தேதி செல்லியம்மன் காப்புடன் தொடங்கியது. கடந்த முப்பதாம் தேதி செல்லியம்மன் தேரோட்டம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து முருகனுக்கு அதனைத் தொடர்ந்து முருகனுக்கு இருப்பது போல அறுபடை வீடுகள் விநாயகருக்கும் உள்ளன. இதில் இரண்டாவது படை வீடான விருத்தாச்சலம் விருத்தகிரீஸ்வரர் கோவில் வளாகத்தில் அமைந்துள்ள ஆழத்து விநாயகர் கோவில் பிரசித்தி பெற்ற கோவிலாகும். மாசி மக பெருவிழாவை முன்னிட்டு இன்று காலை பத்து முப்பதில் இருந்து பன்னிரண்டு மணிக்குள் ஆழத்து விநாயகர் கோவில் கொடியேற்றம் நடைபெற்றது. முன்னதாக ஆழத்து விநாயகருக்கு பால், தயிர், இளநீர், பன்னீர், தேன், பஞ்சாமிர்தம் உள்ளிட்ட பல்வேறு பொருட்களால் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றன. அதனைத் தொடர்ந்து விநாயகர் சிறப்பு அலங்காரத்தில் கொடிமரத்தின் முன்பு எழுந்தருள சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் ஓத கொடியேற்றம் நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து வரும் பன்னிரண்டாம் தேதி ஆழத்து விநாயகர் கோவில் தேரோட்டமும் பதிமூன்றாம் தேதி தீர்த்தவாரியும் நடைபெறுகிறது. அதனைத் தொடர்ந்து பிப்ரவரி பதினைந்தாம் தேதி விருத்தகிரீஸ்வரர் கோவில் மாசி மகப்பெருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கி இருபதாம் தேதி விருத்தகிரீஸ்வரர் கோவிலை கட்டிய விபச்சித்து முனிவருக்கு காட்சியளிக்கும் ஐதீக திருவிழாவும், இருபத்தி மூன்றாம் தேதி பஞ்சமூர்த்திகள் தேரோட்டமும், இருபத்தி நான்காம் தேதி மாசி மக தீர்த்தவாரி உற்சவமும், இருபத்தி ஐந்தாம் தேதி தெப்ப உற்சவமும், இருபத்தி ஆறாம் தேதி சண்டிகேஸ்வரர் உற்சவமும் நடைபெறுகிறது. இருபத்தி ஏழாம் தேதி விடையாற்றி உற்சவம் ஆரம்பமாகி மார்ச் ஏழாம் தேதி விடையாற்றி உற்சவம் நிறைவு நிகழ்ச்சியுடன் விழா நிறைவு பெறுகிறது. விழாவிற்கான ஏற்பாடுகளை இந்து சமய அறநிலையத்துறை உதவி ஆணையர் சந்திரன், செயல் அலுவலர் மாலா மற்றும் விழா குழுவினர் செய்து வருகின்றனர். மாசிமக பெருவிழாவில் சிகர நிகழ்ச்சியாக பஞ்சமூர்த்திகள் தேரோட்ட திருவிழாவை முன்னிட்டு ஐந்து தேர்கள் அலங்கரிக்கும் பணிகளும் திருவிழாவிற்கான ஏற்பாடுகளும் தீவிரமாக நடைபெற்று வருகிறது.